ஒரு அன்பான வேண்டுகோள். நல்ல பெயரை எங்கும் பரப்ப வேண்டிய அவசியமில்லை. ஆனால் கெட்ட பெயர் மட்டும் பரவாதபடி பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் மீது நான் வைத்த நம்பிக்கைக்காகவாவது எனக்கு நல்ல பெயரை தராவிட்டாலும் பரவாயில்லை, குறைந்தபட்சம் கெட்ட பெயர் வராதபடி பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் எதிர்பார்ப்புகள் சில நேரம் எனக்கு புரியாமல் போகலாம். அதற்காக நான் கெட்டவளாகிவிட முடியுமா? நீங்கள் என்னை மிகவும் நேசிக்கிறீர்கள். அதைவிட அதிகமாக நான் உங்களை நேசிக்கிறேன். அப்படி இருந்தும் இந்த அன்பை சரியாக புரிந்து கொள்ளாதவர்களுக்கு ஒரே வழி, எல்லோருக்கும் உரிய மரியாதை கொடுக்கப்பட வேண்டும் என்பதை எடுத்துரைப்பது. எனக்காக நான் கட்டி எழுப்பிய அந்த பெயரை காப்பாற்றுங்கள். இது என் அன்பான வேண்டுகோளும் கட்டளையுமாகும். நான் உங்களை நம்பலாமா? மிகவும் நன்றி. உங்கள் எல்லோரையும் நான் நம்பிக்கையோடு நேசிக்கிறேன். இப்படிக்கு இவள் Gowsy.